இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று பன்னாட்டு யோகா நாள், இன்டர்நேஷ்னல் யோகா டே. ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த யோகா கலையின் பெருமையை உலகம் முழுவதும் பரவ செய்யும் வகையில் பன்னாட்டு யோகா நாளாக ஆண்டின் ஒரு நாளை ஐக்கிய நாடுகள் சபை அறிவிக்க வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பொது சபையில் இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாளன்று வலியுறுத்தி உரையாற்றியிருக்கின்றார். ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாளை இதற்காக பரிந்துரைத்திருந்தார். அந்த தீர்மானத்துக்கு நூற்றி எழுபத்தி ஏழு நாடுகள் ஆதரவு தெரிவித்திருந்தன. ஐநா சபை வரலாற்றில் இப்படி ஒரு ஆதரவு வேறு எதற்கும் இதுவரை கிடைத்ததில்லை. இதனால் அந்த தீர்மானம் அமோக ஆதரவுடன் நிறைவேறியது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாளை ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச பன்னாட்டு யோகா நாளாக கடைபிடிக்கப்படும் என்று ஐநா அறிவித்தது. இது உலக அரங்கில் இந்தியாவுக்கு கிடைத்த வெற்றியாகும். அடுத்து உலக இசை தினம். இசை தினம் என்பது இணைக்கப்பட்ட இலவச பொது நிகழ்வுகளின் தொகுப்பாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலும் உலகெங்கிலும் உள்ள எழுநூறு நகரங்களிலும் இந்த நிகழ்வு அனுசரிக்கப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் பிரான்சில் உருவானது.